வணக்க நண்பர்களே, ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த கணேசன் என்பவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பார்க்க போகிறோம். அதாவது கணேசன் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்தார், அங்கேயே வளர்ந்தார். அவர் ஒரு விவசாயிக்கு மகனாக பிறக்கிறாரு. அதனால் அவர் அதிகமாக படிக்க கிடையாது. அந்த காலத்திலேயே அவர் வந்து 5ஆம் வகுப்பு வரையும் படிச்சிருக்காரு. ஆனாலும் அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்காம கணேசன் வந்து ரொம்ப வறுமையில் இருந்தாலும் அவருக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருந்திருக்கு. நம்ம எப்படியும் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முயற்சியோடு வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காரு. இந்த சூழ்நிலையில் கணேசனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா முடிவு பண்ணுறாங்க. அதுக்காக சொந்தத்தில் தான் தங்கச்சி பொண்ணாக இருக்கக்கூடிய முறை பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி அவங்க அப்பா முடிவு பண்ணுறாரு. கணேசனுக்காக அவங்க தங்கச்சிக்கிட்ட போயிட்டு என் பையனுக்கு உன் பெண்ணை கொடுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த தங்கச்சி வீட்டுக்காரங்க பயங்கரமாக அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அமைச்சிருக்காங்க. ஏன்னா கொஞ்சமாக மனசாட்சி இருக்கா, உன் பையன் ஆள் பார்க்க எப்படி இருக்கான், கரடு முள்ளாக இருக்கான், அதுவும் இல்லாமல் 5ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலும் அவனுக்கு என்ன அறிவு இருக்குது, ஒரு அறிவும் கிடையாது, அவனுக்கெல்லாம் பெண் தர மாட்டான்னு சொல்லி பயங்கரமாக அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இதனால் கணேசனுக்கு மனசு நொந்துடுச்சு. ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏன்னா நமக்கு பொண் கேட்டால் கண்டிப்பாக தராமல் இருக்க மாட்டாங்க, உறவு முறை முடிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தாரு. ஆனால் போன இடத்துல கணேசன் சரியாக படிக்கல, அதுவும் இல்லாமல் கணேசன் பார்க்க அழகா இல்லைன்னு சொல்லி அவரை தட்டி கழிச்சிருக்காங்க. அதனால் கணேசனுக்கு வெளி இடத்துல இருந்து ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. கணேசன் நல்லா படிக்கல அப்படின்னாலும் கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச ஆளாக தான் இருக்காங்க. ஏன்னா அவருக்கு நாட்டு நடப்பு என்னன்னு சொல்லி நல்லாவே தெரியும். வாழ்க்கையில் படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம். நாம் சரியாக படிக்கலைன்னு சொல்லி தானே நம்ம முறை பொண்ணு நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க, கட்டி கொடுக்கல. அதனால் நமக்கு பிறக்க போகிற குழந்தையாவது நல்லா படிக்க வைக்கணும்னு சொல்லி கணேசன் அப்போவே திட்டம் தீட்டிட்டாரு. அதுக்கான முயற்சியில் அவர் கடுமையாக ஈடுபட்டிருக்காரு. அதாவது கல்யாணம் முடிஞ்ச கையோட கணேசனுக்கு அழகான ஆண் குழந்தை ஒன்று பிறக்குது. அதனால் இவனை நல்லா படிக்க வச்சு இந்த சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு வரேன், நான் தான் சரியாக படிக்காமல் விட்டுட்டேன், என்னுடைய பையனாவது நல்லா படிக்கணும்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து அவருக்கு படிப்பு மேலே ஆர்வம் வர மாதிரி செயலை கணேசன் செஞ்சுக்கிட்டே வராரு. அந்த பையனும் கொஞ்சம் நல்லா தான் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அதனால் தன் பையனுக்கு நம்ம ஊரில் இருந்து சம்பாதிச்சா மேற்கொண்டு படிக்கிறதுக்கு பணம் காசு பத்தாது, அதனால் நம்ம சென்னைக்கு பிழைப்பு தேடி போகலான்னு சொல்லி சென்னையில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் போயிட்டு வேலை பார்க்குறாரு. அங்கே கடுமையாக உழைக்கிறாரு. பட்டிக்காட்டிலிருந்து வந்த கணேசனை சில பேர் மதிக்கிறது கிடையாது. இவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன் பேச்சும் சரியில்லை, ஆளும் சுத்தம் இல்லாமல் இருக்கான்னு சொல்லி ஆரம்பத்தில் கணேசனை மட்டம் தட்டிட்டு இருக்காங்க. ஆனால் கணேசன் மனசு தளராமல் நம்ம நோக்கம் என்ன, நாம் இப்போ வந்து நல்லா இருக்கணும், பர்சனாலிட்டியாக இருக்கணும்னு சொல்லி யாரும் பாராட்டணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. என்னுடைய பையனுக்கு நல்லா படிக்கணும், அதுக்கு உண்டான காசு வேணும், அதுக்கு தான் உழைக்க வந்திருக்குன்னு சொல்லி கணேசன் அந்த ஹோட்டலில் பாத்திரம் கழுவுலேருந்து எச்சி பிளேட் கழுவுலேருந்து இருந்து சப்ளை பண்ணுறதுலேருந்து சொல்லி அவர் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி இன்றைக்கி சப்ளையராக வேலை பார்க்குற அளவுக்கு உயர்ந்து வந்துட்டார். ஆனாலும் கையில் வருமானம் பத்தல.
கிராமத்தில் 10ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிற தன்னுடைய மகன் மாவட்ட அளவில் முதலிடம் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லி நியூஸ் வர்றதை கேட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு கணேசன். தன்னுடைய கனவை தன் பையன் நனவாக்குவான்னு சொல்லி அவர் பயங்கரமாக படிக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே உழைக்கிறாரு. ஹோட்டலில் வேலை பார்த்தா மட்டும் காசு சேர்க்க முடியாது, தன்னுடைய பையன் இன்னும் படிக்கணும், அவன் உயர்ந்த படிப்புக்கு போக போக அதிகமான காசு செலவாகும், அதுக்குண்டான காசு சேர்க்கணும்னு சொல்லி கணேசன் ஹோட்டல் வேலையை மட்டும் பார்க்காம சைடில் இரவு நேரத்தில் மார்க்கெட் பகுதியில் வேலை செய்யறதுன்னு சொல்லி கணேசன் கடுமையாக உழைக்க ஆரம்பிக்கிறாரு. ஹோட்டலில் சப்ளையராக வேலை பார்க்குற கணேசன் பயங்கரமான அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திக்கிறாரு. அதாவது கணேசன் வேலை பார்க்குற ஹோட்டலுக்கு ரெகுலராக ஒரு பணக்கார கஸ்டமர் வந்து சாப்பிட்டு போகிறத வாடிக்கையாக வச்சிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, அதே தெருவில் நகைக்கடை வச்சிருக்கிற ஒரு பிரபல தொழிலதிபர் தான். அவர் அடிக்கடி வந்து கணேசன் வேலை பார்க்குற அந்த ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு போகிறத வழக்கமாக வச்சிருக்காரு. ஏன்னா அந்த ஹோட்டலில் சாம்பார் நல்லாயிருக்கும், சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி அவர் வீட்டிலேருந்து சாப்பாடை கொண்டு வந்தால் கூட அதை வேலையாட்களுக்கு கொடுத்துட்டு அவர் வந்து இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு போகிறத வழக்கமாக வச்சிருக்காரு. அவர் அடிக்கடி கணேசனை தான் சப்ளை பண்ண சொல்லுவார். ஏன்னா கணேசன் தான் யாரையும் எதிர்த்து பேச மாட்டார், எல்லாருக்கிட்டையும் சிரிச்ச முகமாக இருப்பார். அதனால் அந்த பணக்காரருக்கு கணேசன் சப்ளை பண்ணால் ரொம்ப வசதியாக இருக்குது. நாம் கோவப்பட்டு எரிஞ்சு விழுந்தா கூட கணேசன் சிரிச்சுக்கிட்டே போயிடுறதை பார்த்து அவர் நமக்கு ஒரு அடிமை சிக்கனாண்டா, வீட்டில் பொண்டாட்டியை திட்டினா அவள் நம்மளை எதிர்த்து அடிச்சிருவா, ஆனால் ஹோட்டலில் வந்து இது போல் சப்ளையரை திட்டினா அவன் சந்தோஷமாக சிரித்து வாங்கிட்டு போகிறான்னு சொல்லி அந்த பணக்காரருக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது. அதனால் அவர் சாப்பிட வந்து சாப்பிட்டு போன பிறகு கணேசனுக்கு டிப்ஸு தரதை வழக்கமாக வச்சிருக்காரு. கையில் 100 50ன்னு சொல்லி திணிச்சு விட்டுட்டு போவார். அதை கணேசன் சிரிச்ச முகத்தோடு வாங்கி வச்சுக்குவார். அந்த பணக்கார கஸ்டமர் அடிக்கடி அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வர்றதை வாடிக்கையாக வச்சிருக்காரு. வரும்போதெல்லாம் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி அங்கே பார்ட்டி வைக்கிறதுன்னு சொல்லி அவர் கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணுவார். அதனால் ஹோட்டல் முதலாளிக்கும் அந்த பணக்கார கஸ்டமர் மேலே கொஞ்சம் மதிப்பு மரியாதை வந்துருச்சு. அவர் வந்தாலே ஸ்பெஷலாக கவனிக்கணும்னு சொல்லி ஆர்டர் போடுவாங்க. அதுபோல் கணேசன் நீ தான் வந்து சப்ளை பண்ணணும், ஏன்னா நீ சப்ளை பண்ணாதான் அந்த பணக்கார கஸ்டமருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஹோட்டல் முதலாளியே கணேசனை ரெஃபர் பண்ணுற அளவுக்கு கணேசன் பொறுமைசாலி. ஏன்னா அந்த பணக்காரன் வந்து அடிக்கடி வந்து ஹோட்டலில் வேலை பார்க்குற ஆளை திட்டுறது, அவங்கள அசிங்கப்படுத்துறதுன்னு சொல்லி ரொம்பவே கேவலமாக நடத்துவார். ஆனால் கணேசன் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு பொறுமையாக சகிப்புத்தன்மையோடு அவருக்கு உணவு பரிமாறதை பார்த்து ஹோட்டல் முதலாளியே அந்த பணக்கார கஸ்டமருக்கு ஏற்ற சப்ளையர் நீ தான் கணேசன், நீ தான் அவருக்கு சப்ளை பண்ணணும்னு சொல்லி அவரை பர்மனெண்ட்டாகவே அந்த பணக்கார கஸ்டமர் வந்தாலே நீ போய் சப்ளை பண்ணுன்னு சொல்லி சொல்கிறத வாடிக்கையாக வச்சிருக்காரு. அந்த பணக்கார கஸ்டமர்கிட்ட திட்டு வாங்கின எத்தனையோ சப்ளையர் வந்து கணேசன் மேலே கோவப்படுவாங்க. ஏ கணேசா, உன்னால தான் அவன் இந்த ஹோட்டலுக்கே வரான், அவன் எல்லாத்தையும் திட்டுறான், எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துறான், அவன் பெரிய பணத்திமிரில் ஆடிக்கிட்டு இருக்கான், இங்கே வேலை பார்க்குறவங்களாம் மனுஷன் கிடையாதா, நம்மளை தரக்குறையாக பேசிக்கிட்டு இருக்கான், ஏய் வந்து சப்ளை பண்ணு, இது எடுன்னு சொல்லி மட்டு மரியாதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான், நீ தான் அவனுக்கு எல்லாத்தையும் பணிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க, அதனால தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கான், நாங்கள் முதலாளிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், முதலாளியும் உங்களுக்கு என்னப்பா இஷ்டம்னா சப்ளை பண்ணுங்க, அவனுக்கு தேவை அடிமை, அந்த அடிமை தான் கணேசன் இருக்கான்ல, அவன் சப்ளை பண்ணிட்டு போகிறான்னு சொல்லி முதலாளியும் காசை தான் பார்க்குறாருன்னு சொல்லி மற்ற வேலையாட்களுக்கு கணேசன் மேலே கோபம் அதிகமாக இருந்தாலும் கணேசன் வந்து அதை பொருட்படுத்த மாட்டார். அதனால் கணேசனை எல்லா வேலைக்காரங்களும் கொஞ்சம் மட்டு மரியாதையில் பேசுவாங்க. இவனுக்கு என்னப்பா காசு கொடுத்தா போதும் காலிலே விழுவான், அந்த ஆள் அசிங்கமாக திட்டுறான், அடிமையாக நடத்துகிறான், ஆனால் போகும்போது டிப்ஸு காசை நாய்க்கு பிஸ்கட் தூக்கி போகிற மாதிரி தூக்கி போட்டு போகிறான், அதை அந்த கணேசை எடுத்து வச்சுக்கிறான், இவனுக்கு காசு தான் எல்லாம், மான மரியாதைலாம் அவனுக்கு கிடையாது, ஊரில் எப்படி தான் இவன் பொண்டாட்டி புள்ள இவன் கூட இருக்கோ அப்படின்னு சொல்லி கணேசனை காது கிளியே பேசுறதை கேட்டு கணேசன் வருத்தப்பட மாட்டார். அதை சிரிச்ச முகத்தோடு கடந்து போறாரு. ஒரு முறை ஹோட்டல் முதலாளி கூட கணேசனை கூப்பிட்டு, கணேசா ஏன்பா இப்படி இருக்க, உனக்கு வெக்கமாவே இல்லையா, எதுக்காக அந்த ஆளுக்கு அடிமையாக வேலை செய்கிற, மற்ற சப்ளையர் எல்லாம் அந்த ஆளை கண்டாலே தெரிச்சு ஓடுறாங்க, நான் அவனுக்கு சப்ளை பண்ண மாட்டேன், அவன் பணக்காரனாக இருந்தால் நாங்கள் சப்ளை பண்ணோமா, சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு தகுதி இருக்கணுங்க, அந்த ஆள் அந்த தகுதி இழந்துட்டான், அவன் மனுஷனே கிடையாது, பணத்திமிரில் எங்களை அடிமை மாதிரி நடத்துறான், வீட்டில் பொண்டாட்டு பிள்ளைய பேசாத பேச்செல்லாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யாரும் சப்ளை பண்ண போக மாட்டாங்க. நானும் கவனித்தேன், அந்த ஆள் ஒன்றை ஒரு அடிமை போல ட்ரீட் பண்ணுறான், டிப்ஸு காசை பிச்சை காசை போல தூக்கி போடுறான், அதை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஆளுக்கு சல்யூட் வச்சு அனுப்புகிற, இதெல்லாம் என்னப்பா ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி முதலாளியை கிண்டல் பண்ணுற அளவுக்கு கணேசன் அந்த அளவுக்கு அந்த பணக்காரனுக்கு அடங்கி போகிறாரு. ஆக மொத்தத்தில் அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற எல்லாருமே கணேசனை சொல்கிறது என்னென்னா, இவன் பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவான், பணத்துக்காக அவன் காலில் விழு சொன்னால் கூட விழுந்துருவான் அப்படின்னு சொல்லி கணேசனை கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை ஒரு முறை வந்து அந்த பணக்காரனை கேட்டுட்டு, என்ன கணேசா டிப்ஸு காசு அவங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லி வயித்தெரிச்சல பேசுகிறாங்களான்னு சொல்லும்பொழுது, அதெல்லாம் இல்லைங்கய்யா, நீங்கள் என்ன அடிமை போல் ட்ரீட் பண்ணுறீங்களாம், அதனால் அவனுக்கு பேசுகிறாங்கன்னு சொல்லும் பொழுது, ஆமாய்யா நீ எனக்கு அடிமை தானே, நான் சாப்பிட்றேன், டிப்ஸ் காசு தரேன், அதுக்குண்டான வேலையை பார்க்குற, நான் கொடுக்குற டிப்ஸ் போல் நீ வாங்கியிருப்ப, எப்போ பார்த்தாலும் 100 200 கொடுத்துட்டு போகிறேன், அதுவும் தூக்கி போட்டால் டக்குன்னு நாய் பிஸ்கட் கவர மாதிரி கவிக்கிட்டு போகிற அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கீழ்த்தரமாக பேசுகிறத பார்த்து கணேசனுக்கு உள்ளுக்குள்ளே ரோசம் பொத்துக்கிட்டு வந்தாலும் அந்த இடத்துல அமைதியாக தான் போயிட்டு இருக்காரு. இப்படி வருஷ கணக்கில் கணேசனோட பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு நாள் அந்த பணக்காரன் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகளை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வராரு. அங்கே பயங்கரமாக ட்ரீட் தர மாதிரி அங்கே உள்ள உணவுகள்லாம் ஆர்டர் பண்ணி தன்னுடைய நண்பர்களுக்கு கொடுத்துட்டு ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்காரு அந்த பணக்காரன். ஒரு கட்டத்தில் சாப்பிட்டு முடித்த பிறகு, ஏய் கணேசா இங்கே வாடா அப்படின்னு சொல்லி வயசுக்கு மரியாதை கொடுக்காம கூப்பிடுவோம். கணேசனும் அங்கே ஓடுறாரு. ஏய் இதெல்லாம் க்ளீன் பண்ணு இந்தா அப்படின்னு சொல்லி போகும்போது ஒரு 500 ரூபாய் டிப்ஸ் காசை கொடுக்கும் பொழுது அதை கணேசன் வாங்க மறுக்கிறாரு. என்ன கணேசா 500 ரூபாடா வேணாங்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை சார் இனிமேல் எனக்கு டிப்ஸ் வாங்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, என்னடா பெரிய ஞானி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இத்தனை நாளாக நான் டிப்ஸு காசை தூக்கி போட்டால் நாய் மாதிரி கவிக்கிட்டு போவேன், இப்போ என்னடா சட்டம் பேசுகிற, என்ன ரோசம் வந்துருச்சோ, பெரிய பணக்காரன் ஆயிட்டியோ அப்படிங்கிற மாதிரி அந்த பணக்காரன் கணேசனை அத்தனை பேர் முன்னாடியும் அவமானப்படுத்தி பேசவும் கணேசனுக்கு கோபம் வரல. கொஞ்ச நேரத்தில் தூரமாக நிற்கிற ஒரு இளைஞனை கூப்பிட்டு, அப்பா இங்கே வா, நான் சொன்னல ஒரு பணக்கார கஸ்டமர் தினமும் சாப்பிட வருவார், எனக்கு டிப்ஸு காசை அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லி அது இவர் தான் சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். யார் அவன், இவனை கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்க, இவன் யார், ஆஃபீஸரா, என்ன கம்ப்ளைண்ட் பண்ண போறியா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பேசுவோம். இல்லை சார் இவர் என் பையன் அப்படின்னு சொல்லும்பொழுது, ஓஹோ உன் பையனா, ஆள் நல்லா படித்த பையன் போல நல்லா இருக்கானேன்னு சொல்லும் பொழுது, ஆமாம் சார், இப்போ எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சிருக்கு, எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது கணேசனுக்கு அந்த இடத்துல அந்த உண்மையை சொல்லும் பொழுது அந்த பணக்காரனுக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னது, உன் பையன் எம்பிபிஎஸ் படிக்கிறானா, என்னையா சொல்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமாம் சார், எனக்கு இருக்கிற ஒரே வாரிசு இவன் தான், இவனை படிக்க வச்சு ஆளாக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இவ்வளோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் சம்பாதிச்சுக்கிட்டு அந்த காசையும் சம்பாதிச்சு என் பையனை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போது +2ல் மாவட்ட அளவில் முதலிடம் பிடிச்சதால இவனுக்கு மெரிட்டில் சீட்டு கிடச்சிருக்கு. இனிமேல் கவர்மெண்ட்டு அந்த சீட்டை அந்த படிப்பை பார்த்துக்கும். அதனால் எனக்கு உழைக்கிற உழைப்பு கம்மியாக போயிடுச்சு, என் பையனுக்காக நான் எப்படி கஷ்டப்பட்டனோ அது வீண் போகலை அப்படின்னு சொல்லி கணேசன் அந்த உண்மையை சொல்லும் பொழுது எல்லாரும் மிரட்சியாக பார்க்குறாங்க. ஹோட்டல் முதலாளியும் ரொம்பவே மிரட்சியாக பார்க்குறாரு. கணேசா, உன் பையனா எம்பிபிஎஸ் படிக்கிறானா, பரவாயில்லையே, எனக்கும் புள்ள பிறந்திருக்கான், படி படின்னு சொன்னால் படிக்க மாட்டேங்கிறான், வீட்டில் காசு பணத்துக்கு குறைவில்லை, ஆனால் படிக்க மாட்டானுங்க, நீனு அடுத்த வேலை சோத்துக்கு பிச்சை எடுக்கிற மாதிரி அந்த ஆளுகிட்ட அசிங்கப்பட்ட, அந்த பணக்காரன் உன்னை அசிங்கப்படுத்தினான், அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு உன் பையனுக்காக தான் இந்த காசை செலவு பண்ணியா, ரொம்ப பெருமையாக இருக்குப்பான்னு சொல்லி கணேசனை பார்த்து எல்லாரும் பெருமைப்படுறாங்க. அந்த பணக்காரங்கிட்ட தன்னுடைய மகனை கூட்டிகிட்டு வந்து ஐயா கிட்ட வணக்கம் சொல்லுப்பா, ஐயா தான் உனக்கு ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்லும் பொழுது உண்மையிலுமே பணக்காரனுக்கு செருப்பால் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. கணேசா, நான் என்னப்பா பண்ணிட்டேன், நான் உனக்கு உன் பையனை பார்த்ததே இல்லையே, உன் பையனுக்காக ஒரு 1000 ரூபாய் கொடுத்தது இல்லை, நான் என்ன உதவி பண்ணேன்னு சொல்லும் பொழுது, ஐயா நீங்கள் தினமும் சாப்பிட வந்தீங்க, சாப்பிட வரும் பொழுது நீங்கள் சாப்பிட்டு போகும் பொழுது எனக்கு டிப்ஸு காசை கொடுப்பீங்க, அதை நீங்கள் எப்படி போட்டால் என்ன ஐயா, அந்த காசை எடுத்து நான் அதை உபயோகப்படுத்திக்கிட்டேன், என் பையனோட படிப்புக்கு பயன்படுத்திக்கிட்டேன், அதனால தான் அவனை ஈஸியாக படிக்க வைக்க முடிஞ்சுது. ஆக மொத்தத்தில் நீங்களும் எனக்கு ஒரு முதலாளி போல தான், உங்களால் தான் என் பையன் படிச்சாங்கிற மாதிரி அந்த பணக்காரனை ஆக ஓகன்னு புகழ்ந்து தள்ளும் பொழுது உண்மையிலுமே அந்த பணக்காரனுக்கு செவுளில் செருப்பாலே அடித்த மாதிரி இருந்துச்சு. நாம் ஏழை, அவன் வந்து என்னத்துக்கு ஆகுவான், அவன் நமக்கு கீழே தானே இருக்கான், நமக்கு சப்ளை பண்ணுறான், நம்ம சாப்பிட்ட தூக்கி போட்ட எச்சி பிளேட்டை அவன் கழுவி வைக்கிறான்னு சொல்லி அவனை அசிங்கப்படுத்தணும். ஆனால் அவன் எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கான், ஒரு பையனை பெற்றெடுத்து அந்த பையனை அந்த சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் உயர்த்திருக்கான், அவனுடைய கடமை உணர்ச்சி பார்த்தா எனக்கு மெய் சிலுக்குதுன்னு சொல்லி அந்த கணேசனுக்கு அந்த பணக்காரன் சல்யூட் வச்ச சம்பவம் நடந்திருக்கு. பொதுவாக கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியை பெற்று அந்த குழந்தை குட்டியை எப்படியானோ வளர்த்துட்டு போகலாம், இந்த சமுதாயத்தில் ஏதோ ஒரு மூலையில் எப்படியோ வாழ்ந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி இல்லாமல் கணேசன் தான் சின்ன வயசில் படிக்காமல் கஷ்டப்பட்டது, அதன் மூலயமா அசிங்கப்பட்டது, பெண் தர மறுத்ததுன்னு சொல்லி எல்லாத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு தனக்கு பிறக்க போகிற குழந்தைய கூட இந்த அளவுக்கு நம்ம நிலைமையில கொண்டு விடக்கூடாது, அவனை உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லி விடாமுயற்சியில் பல பேர்கிட்ட அசிங்கப்பட்டாலும் அவமானப்பட்டாலும் அதையெல்லாம் சிரிச்ச முகத்தோடு கடந்து சென்று இன்னைக்கு அவங்க பையனை ஒரு எம்பிபிஎஸ் டாக்டராக மாற்றிருக்காரு. கணேசன் வாழ்க்கையில் நடந்த இந்த உண்மை சம்பவத்தை நாம் கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசினாலும் கணேசனை இன்னும் எந்த அளவுக்கு மிகைப்படுத்தி பேசணுமோ அது பேசி தான் ஆகணும். ஏன்னா ஒரு தகப்பனா ஒரு பிள்ளைக்கு செஞ்ச கடமையை பார்த்தீங்கன்னா நமக்கே மெய் சிலிர்த்து போகும். இந்த காலத்தில் எத்தனையோ அப்பாக்கள் பொறுப்பு இல்லாமல் தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்குறாங்க. ஆனால் கணேசன் அந்த காலத்திலேயே தன்னுடைய மகனை படிக்க வைக்கணும், ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கர அசிங்கத்தையும் அவமானத்தையும் கடந்து வந்து தன்னுடைய மகனை இன்னைக்கு ஒரு மருத்துவர் அப்படிங்கிற அந்தஸ்தில் வச்சிருக்கிற ஒரு உயர்ந்த அப்பாவை பற்றிய கதை தான் இந்த கதை. கண்டிப்பாக இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உண்மையாலுமே கணேசனை நீங்கள் பாராட்ட நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்ச்சியான சம்பவத்தில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.